வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போ ஓரளவுக்கு மழை குறைஞ்சு எங்கள் பகுதியில் இந்த 2-3 நாளாக வெயில் வர ஆரம்பிச்சிருக்குதுங்க. நான் போன மாதம் ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. அப்போ சென்னையில் நல்ல மழை இருந்த நேரம் எங்கள் பகுதியில் மழை இல்லாததுனால நிறைய பூக்கள் இருந்ததை நம்ம பார்த்தோம். ஆனால் அந்த வீடியோ போட்டு ஒரு 4-5 நாட்களே எங்களுக்குமே நல்ல மழைங்க. அந்த மழையில் நிறைய வந்து பூக்களும் சரி மொட்டுகளுமே உதிர ஆரம்பித்தது. அந்த மழைக்கு அப்புறமா இலைகளுமே எல்லா செடிகளுமே இது மாதிரி உதிர ஆரம்பித்ததுங்க. இது நிறைய பேர் வந்து இது மாதிரி இலைகள் உதிர்ந்த உடனே வாட்ஸ்அப்பில் கூட கேட்டிருந்தீங்க, இந்த மாதிரி இலைகள் உதிர்ந்தால் செடிகளை பாதிக்குமா அப்படின்னு. கண்டிப்பாக அது மாதிரி எதுவும் பாதிக்காதுங்க. இப்போது இந்த செடி பாருங்கள், இது ஒரு ஒயிட் சிங்கிள் பெட்டல் அடினியத்தோட செடி தான் இது. இதுலேயுமே நிறைய இலைகள் உதிர்ந்துட்டு இப்போ தழைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். மழை நின்ன உடனே அது இயற்கையாகவே நல்லா நமக்கு தழைக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடி பாருங்கள், முழுக்க இலைகள் உதிர்ந்துருக்குது. ஆனால் இதில் விதைகள் இருக்குது பாருங்கள். விதைகள் வந்து நல்ல ஆரோக்கியமாகவே இருக்குதுங்க. இந்த மாதிரி மழை நேரத்தில் வர்ற இலை உதிர்வுக்கு நம்ம பயப்பட வேணாங்க, அது தானாகவே சரியாகிடும். இந்த செடி பாருங்கள், அழகாக தழைச்சி மொட்டுகள் கூட வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். இந்த 2 கிளையிலையுமே மொட்டுகள் இருக்குது பாருங்கள். இது மாதிரி செடிகளோட தன்மைக்கு தகுந்த மாதிரி இலை உதிர்வு கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கலாங்க. இந்த மழைக்கு அப்புறமா அடினியம் செடிகளை எப்படி பராமரிக்கலாம் அப்படிங்கிறத சுருக்கமாக நம்ம பார்க்கலாம். பொதுவாக அடினியம் செடிகளை வருஷத்துக்கு ஒரு முறை நம்ம ரீபாட் பண்ணுறது ரொம்ப நல்லதுங்க. இப்போது நம்ம வந்து மழை முடிஞ்சதுக்கப்புறமா இப்போ வர பிப்ரவரியில் நீங்கள் ரீபாட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, இல்லை கிளைகள் வெட்டுறதா இருந்தாலுமே நீங்கள் செய்யலாம். அடினியம் செடிகளுக்கான பராமரிப்பு எல்லா செடிகளுக்குமே ஒரே மாதிரி இருக்காதுங்க. செடிகளுக்கு தகுந்த மாதிரி அந்த பராமரிப்பு முறையில் நம்ம மாற்றம் செஞ்சு பராமரிச்சுக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது மாதிரி தாங்க, நீங்கள் ரீபாட் பண்ண வேண்டிய செடிகளை பிப்ரவரியில் ரீபாட் பண்ணலாம். கிளைகள் வெட்ட வேண்டியதுமே அப்போது நம்ம கிளைகள் வெட்டிக்கிறலாம். இப்போது இந்த செடி பாருங்கள், நல்ல இலைகள் எல்லாமே உதிர்ந்துட்டு இப்போ தழைக்க ஆரம்பிச்சிடுச்சு. இந்த மாதிரி தழைச்சி வர்ற செடிகளுக்கு நம்ம மண்ணை கிளறிட்டு உரம் கொடுத்தோன்னா அழகாக இது வந்து நமக்கு பூக்கள் கொடுக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த செடி கூட நான் ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடியே இது ரீபாட் பண்ணதுங்க. இதுவரை இதில் வந்து பூக்கள் இல்லை. இதில் மழை நேரம் அப்படிங்கிறதுனால நான் இந்த செடிக்கு வந்து இதுவரை உரமும் கொடுக்கலங்க. இப்போது இதுக்குமே இந்த வாரம் வந்து மண்ணை கிளறிட்டு நம்ம உரம் கொடுக்கலாங்க. உரம் கொடுத்தோன்னா நமக்கு அழகாக பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி அடினியம் நாற்றுகள் ரீபாட் பண்ணுறது எல்லாருமே எப்போ நம்ம ரீபாட் பண்ணலாம் அப்படின்னு கேட்குறீங்க. 2 மாதத்துக்கு அப்புறமா அடினியம் நாற்றுகளை நம்ம அழகாக ரீபாட் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற இந்த நாற்றுகள் வந்து ஒரு வெள்ளை சிங்கிள் பெட்டல் அடினியத்தோட நாற்றுகள் தாங்க இதெல்லாமே. இதை நான் வந்து இனி ரீபாட் பண்ணுறதுக்கு நான் எடுத்துக்கிறலாம். இந்த மாதிரி நாற்றுகளை ஒரு 2 மாதத்துக்கு அப்புறமா நம்ம ரீபாட் பண்ணும்போது இதோட வளர்ச்சி வந்து கொஞ்சம் வேகமாக இருக்குங்க.
நம்ம ஒரே பாட்டில் வச்சுருந்தோம்னா அந்த வளர்ச்சி வந்து குறைவாக தான் இருக்கும். அதே மாதிரி மழை நின்னதால் நம்ம வந்து களை செடிகள் எல்லாமே இப்போ எடுத்துறது ரொம்பவே பெஸ்ட்டுங்க. இப்போது நம்ம பார்த்துட்ருக்கிற இந்த அடினியம் செடி நம்ம போன மாதம் வந்து உரம் கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த செடி தான் அழகாக இப்போ பூக்கள் வைக்க ஆரம்பிச்சிருக்குது பாருங்கள். நீங்கள் உங்களோட செடிகளுக்கு ஏற்ற மாதிரி ரீபாட் பண்ணுறதா இருந்தாலும் சரி, உரம் கொடுக்குறதா இருந்தாலும் சரி, வர பிப்ரவரியில் பார்த்து செய்யுங்க. வேறு ஏதாவது அடினியம் பற்றி உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் கூட கண்டிப்பாக கமெண்ட்ஸில் கேளுங்க, நான் உங்களுக்கு பதில் சொல்கிறேன். இன்றைக்கி வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். இதுவரை வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க.